அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணி கட்சிகளின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி அமைத்தல், தொகுதிகளை ஒதுக்குதல், வேட்பாளர்களை ஒதுக்குதல், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், தேர்தல் களப்பணி என மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய அடிப்படையில் திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கான உத்தேச தொகுதி பட்டியலும் வழங்கப்பட்டு விட்டது. இதேபோன்று பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக கூறப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் பாரதிய ஜனதாவுடன் உடன்பாடு எட்டப்படாததால் இந்த கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணியில் சேர்ந்து விட்டதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு தற்பொழுது ஓபிஎஸ், டிடிவி தினகரனின் அமமுக, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி போன்ற சிறிய கட்சிகள் மட்டுமே உள்ளது. அதிமுக கூட்டணியில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை இழுபறியில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்த புதிய தமிழகம் கட்சியும் இறுதி நேரத்தில் அதிமுக கூட்டணியில் இணைந்துவிட்டது. இதேபோன்று அதிமுக கூட்டணியில் தற்பொழுது பாமகவும் தேமுதிகவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. பாமக பன்னெண்டு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருகிறது. தேமுதிகவானது ஏழு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருகிறது. அதிமுகவோ மாநிலங்களவை இடத்தை தருவதற்கு வாய்ப்பில்லை என்று திட்டவட்டமாக கூறிவிட்டது. இதனுடைய அடிப்படையில் பாமக இறுதியாக பத்து தொகுதிகளை கேட்டு வருகிறது. தேமுதிக ஆறு தொகுதிகளை கேட்டு வருகிறது. அதிமுக தரப்போ பாமகவிற்கு ஆறிலிருந்து ஏழு தொகுதிகளையும் தேமுதிகவிற்கு மூன்றிலிருந்து நான்கு தொகுதிகளையும் ஒதுக்க முன்வந்துள்ளது. இந்த இரு கட்சிகளுக்கும் பத்து தொகுதிகளை விட்டு கொடுக்க அதிமுக முன்வந்துள்ளது. இதேபோன்று சிறிய கட்சிகளான புரட்சி பாரதம் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சி, எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்களை ஒதுக்கவும் திட்டமிட்டுள்ளது. இந்த சிறிய கட்சிகள் ஐந்தையும் தங்களது சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் புரட்சி பாரதம் கட்சிக்கு திருவள்ளுவர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எஸ்டிபிஐ கட்சிக்கு மத்திய சென்னை தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
மூவேந்தர் முன்னேற்ற கழக கட்சிக்கு மயிலாடுதுறையையும், சமத்துவ மக்கள் கட்சிக்கு திருநெல்வேலி தொகுதியையும், புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியையும் ஒதுக்கியுள்ளார்கள். இந்த ஐந்து கட்சிகளும் அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதுபோக தேமுதிக மற்றும் பாமகவிற்கு பத்து இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதம் உள்ள இருபத்தைந்து இடங்களில் அதிமுக வேட்பாளர்களை நேரடியாக களமிறக்க அதிமுக தலைமை முடிவு செய்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் பார்த்தால் இருபத்தைந்து இடங்களில் அதிமுக வேட்பாளர்களும் ஐந்து இடங்களில் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்திலும் போட்டியிட உள்ளார்கள். மொத்தமாக முப்பது இடங்களில் அதிமுக இந்த முறை போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. பாமகவும் தேமுதிக மட்டுமே அவர்களது சொந்த சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேமுதிகவிற்கு வடசென்னை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர் என்ற தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பாமகவிற்கு அரக்கோணம், தென்சென்னை, விழுப்புரம், திருபெரும்புதூர், தர்மபுரி, திண்டுக்கல், கடலூர் என்ற ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. இவை அனைத்தும் போக மீதம் உள்ள இருபத்தி நான்கு தொகுதிகளில் அதிமுக போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக போட்டியிட உள்ள தொகுதிகள் காஞ்சிபுரம், ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், சிதம்பரம், பெரம்பலூர், கரூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி போன்ற தொகுதிகள் ஆகும். அதிமுக சரியாக காய் நகர்த்தி உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் கொங்கு மண்டலத்தில் ஏறக்குறைய திண்டுக்கல், தருமபுரி போன்ற தொகுதிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்துள்ளது. மற்றபடி கொங்கு மண்டலத்தில் உள்ள கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி போன்ற தொகுதிகளை தன்னிடம் வைத்து கொண்டுள்ளது. அதிமுக கொங்கு மண்டலத்தில் வலுவாக உள்ள ஒரு கட்சி என்று கூறப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சரான திரு ஜெயலலிதா மறைவுக்கு பின்பும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எடப்பாடி தலைமையில் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது அக்கட்சி. அப்பொழுதும் கூட கொங்கு மண்டலத்தில் அவர்கள் அதிக இடங்களை கைப்பற்றியிருந்தார்கள். கொங்கு மண்டலத்தில் அதிமுக பன்னெடும் காலமாக வலிமையாக இருந்து வருகிறது. எனவேதான் கூட்டணி கட்சிகளுக்கு டெல்டா, தெற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
பெரும்பாலும் வட தமிழகம் திமுகவினுடைய கோட்டையாக கருதப்படுகிறது. தென் தமிழகம் தேசிய கட்சிகள் மற்றும் திமுகவிற்கு வாக்கு வங்கி உள்ள கட்சியாக கூறப்படுகிறது. டெல்டா பகுதிகளில் அதற்கு முன்பு இரு கட்சிகளுக்கும் சம அளவு வாக்கு வங்கி இருந்தாலும் கூட தற்பொழுது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரிந்துள்ளதாகவே கூறப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் போன்றோர்கள் அதிமுகவிலிருந்து விலகி தனி அணிகளாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் முக்குலத்தோர் வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதனால் தென்பகுதியில் அதிமுகவினுடைய பெரும் வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோரினுடைய வாக்கு வங்கி ஏற்கனவே நடைபெற்ற தேர்தலில் கணிசமாக குறைந்துவிட்டது. இந்த தேர்தலிலும் கூட முக்குலத்தோரினுடைய வாக்கு பெரிதாக அதிமுகவிற்கு கிடைக்காது என்று கூறப்படுகிறது. எனவேதான் தெற்கு மண்டலத்தில் தென்காசி, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி போன்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோ இந்த தேர்தலில் கணிசமான இடங்களை கைப்பற்றி தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் இந்திய அளவில் அதிமுக ஒரு வலிமையான கட்சி என்பதை பறைசாற்றிவிட வேண்டும் என்று காய் நகர்த்தி வருகிறார். எனவேதான் பாரதிய ஜனதா கட்சி பல முறை அழைத்தும் நேரடியாக பேசியும் கூட எடப்பாடி இறுதி வரை பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் என இரண்டு தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த அதிமுகவானது இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவை கூட்டணியிலிருந்து விலக்கிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சியால் சிறுபான்மையினரினுடைய பன்னெண்டு சதவீத வாக்குகள் அதிமுகவிற்கு கிடைக்கவில்லை என்பதை அவர் பெரிதாக நம்புகிறார். எனவேதான் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைக்க எடப்பாடி பெரிதாக விருப்பம் காட்டவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று சிறுபான்மையினரினுடைய வாக்குகளை கவர்வதற்காக எஸ்டிபிஐ கட்சியையும் அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. நன்றி.